Friends, welcome back to English Journey. இப்போ வந்து இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார் பண்ண போகிறேன். இதுக்கு வந்துட்டு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் 2-3, அப்புறம் வந்துட்டு நமக்கு தேவைக்கேற்ப தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதோடு சேர்த்தி இது வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி கடுகு, கொஞ்சோண்டு வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம், சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி. இதில் வந்துட்டு பருப்பு வந்து வேக வச்சுருந்தேன். அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து தண்ணியாக ஓரளவுக்கு கரைச்சி அதில் முருங்கைக்காயை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி ஒரு இந்த அளவுக்கு ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு இப்போ நான் இதை வந்து கரைக்கிறதுக்கு போட போகிறேன். அதை தவிர இப்போ இது இருக்குது பாருங்களேன், கொத்தமல்லி வேறு. இதை நான் வறுத்து அரைச்சி இந்த வதக்கி இதில் வதக்கி இந்த புளி தண்ணியில் ஊற்றிட்டு இதை வறுத்து அரைச்சதை பொடி பண்ணி போட போகிறேன். இதோட கொஞ்சோண்டு தேங்காய் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். நேற்றே வந்துட்டு தேங்காயை வந்துட்டு கட் கட் பீஸ் பண்ணி அதை வந்து மிக்சியில் அடித்து பொடியாக பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் இதில் சேர்த்த போகிறேன். சரிங்களா? இதெல்லாம் முடிச்சுட்டு சாம்பார் எப்படி பண்ணுறேங்கிறது காமிக்கிறேன். Thank you.